ஹாய் ஹலோ மக்களே, welcome to Veeva Shanu channel. Support பண்ணுற அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன பண்ணிகிட்ருக்கிறீங்க காலையில்? நாங்கள் என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா, காலையில் எப்பவும் போல் வழக்கமாக வந்து கடையெல்லாம் ஓப்பன் பண்ணிவிட்டு, ஸோ நான் வந்து ஏஞ்சி நம்ம வீட்டாண்ட நின்றுட்டுருக்குறேன். ஃபோன் எடுத்தால் நச்சு நச்சில். இப்போது நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ டிக்கெட்டு தான் வந்து புக் பண்ணுறதுக்காக போகிறோம்.
ஃபோன் எடுத்தான் நச்சு நச்சு.
ஆமாம்,
நிம்மதியாக தூங்க விட்றாளா? நிம்மதியாக சாப்பிட விட்றாளா?
இப்படியெல்லாம் சொன்னேன்னா என்ன நினைப்பாங்க? உனக்கு சோறே போடல தானே நினைப்பாங்க.
காலையில் 7 மணி ஆகுது, நிம்மதியாக நிம்மதியாக விட்றாளா?
ஆமாம், சரி போ போ போ, சீக்கிரம் போயிட்டு வா.
பாருங்க, அவங்க அப்பாவும் அவங்க அம்மாவும் அவசரத்துலேயே இவளை பெற்று விட்டுக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், அவசரத்தில் எங்கள் அம்மா அப்பா பெற்று விடுவாதான் நீ அவசர அவசரமாக வந்திருக்கிற. ஓகே மக்களே, இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊருக்கு கிளம்ப போகிறோம். அதனால் வந்து ஈரோடுக்கு போகிறதுக்காக வந்து டிக்கெட் புக் பண்ணுறதுக்கு தான் போகிறோம். ஆன்லைனில் பார்த்தாக்கா வந்து ரிசர்வேஷன் ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு வருது. அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா வெயிட்டிங் லிஸ்ட்லன்னு போகிறது. சரி போட்டால் நமக்கு டிக்கெட் வேஸ்ட்டாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு போய் வந்து எப்போவுமே நம்ம நேரில் தானே போய் புக் பண்ணுவோம். அதனால் வந்து ஸோ நம்ம ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டே வந்து புக் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரெண்டு பேரும் கிளம்பியிருக்கிறோம். ஸோ இப்பயே லேட் ஆயிடுச்சு. எப்போவுமே நைட் டைம் போயிட்டு பேர் எழுதி வச்சுட்டு தற்கால டிக்கெட்னா காலையில் தான் போவோம். நம்மளால் முடியாதுன்றதுனால இப்போ போக போகிறோம். அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க, ரயில்வே ஸ்டேஷன்லாம் எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல, போய் பார்த்தா தான் நமக்கு தெரியுன்ற மாரி இருக்குது. நானும் வீவா மட்டும் தான் போகிறோம். வாங்க ஃபாலோ பண்ணுங்க. நம்ம ரயில்வே ஸ்டேஷன் வந்து நின்றுட்டோம் டிக்கெட் புக் பண்ணுறதுக்காக. நாங்கள் தான் 11வதுல இருக்கிறோம். அதோ டிக்கெட்டு அதை காமிக்கிறேன் இருங்க. நாங்கள் எழுதுனது லைனு இதில் தான் நைட்டு எழுதி வச்சுட்டு போவோம். பாருங்க, கீழே இருக்குது பாருங்க. டிக்கெட்டு வாங்கிட்டு உங்களை பார்க்குறோம். டிக்கெட்டு இந்த ஸ்லிப்பு கொடுத்துருக்குறாங்க தற்கால் டிக்கெட்டுக்கு. இந்த எழுதணுமாமே. டிக்கெட் புக் பண்ணுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோம் பாருங்க. உக்காந்துட்டு இருக்கிறேன் நான். கரெக்டாக இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 8:30 மணி தான் ஆகுது. 10 மணிக்கு தான் ஓப்பன் ஆகுமா ஏசி கோச். அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். ஏசியில் கிடைச்சாலும் பரவாயில்ல, நான் ஏசியில் கிடைச்சாலும் பரவாயில்ல, எது இருந்தாலும் போட்டு தானே ஆகணும். அதுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். பார்க்கலாம் நமக்கு எந்த டிக்கெட் கிடைக்குதுன்னு தெரியல. செம்ம ரஷ்ஷாக இருக்குது. ஃபஸ்ட் ஆனால் வந்தது லேட்டு. ஃபஸ்ட்டு நான் தான் உக்காந்துட்டு இருக்கிறேன். பார்க்கலாம்.
நினச்சது கிடச்சிச்சு டிக்கெட்டு.
3 மணி நேரம் நின்று வெயிட் பண்ணதுக்கு உண்டான பலன்.
ஆமாம், என்னத்துக்கு நம்ம ஆன்லைன்லனா அதுக்கு ஒரு ஃபீஸ் கட்டிட்டு கஷ்டப்பண்ண முடிஞ்சிச்சு நம்ம வேலை, அவ்வளோதான். நாளைக்கு பறந்துட வேண்டியதான்.
இல்லை, ஆக்சுவலாக அது வந்து ஆன்லைனில் கொடுத்துட்டு அவன் பண்ணுவானா பண்ணுவானான்னு டவுட்
வெயிட்டிங் லிஸ்ட்டு வெயிட்டிங் லிஸ்ட்டுன்றாங்க. அதனால தான் நம்ம என்ன பண்ணிட்டோம், வெயிட்டிங்கும் வேணாம் எயிட்டிங்கும் வேணாம். டிக்கெட் காமியாது.
நாங்கள் வந்து வெயிட்டாக வந்து வெயிட்டாக செஞ்சிருக்கோம்.
ஆமாம், கொஞ்சம் நேரம் காலையில எழுந்துச்சி கஷ்டப்படணும், அதுக்கு நம்ம எக்ஸ்ட்ரா பைசா தர தேவையில்ல. போய் வாங்கிட்டே வந்துட்டோம், அவ்வளோதான். வீட்டுக்கு கிளம்ப போகிறோம், வீட்டுக்கு போய் பார்க்குறோம். ஓகே, ஃபைனலாக நம்ம டிக்கெட் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ நாளைக்கு 11 மணிக்கு பார்த்தீங்கன்னா ட்ரெயின் ஏற போகிறோம் நாங்கள். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Veeva Shanu channel support பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் போயிட்டு வர வரைக்கும் வந்து ஒரு ஹவர் கூட எங்களுக்கு வேஸ்ட்டாக போகலை. ஏன்னா எங்களுக்கு டிக்கெட் கிடச்சிச்சு. நாங்கள் உக்காந்த 2 ஹவருக்கு வந்து பார்த்திங்கன்னா கஷ்டப்பட்டதுக்கு டிக்கெட்டு போய் கண்டிப்பாக வாங்கிட்டு வந்துட்டோம். அதுவும் ஏசி கோச் கேட்டோம், ஏசி கோச் கிடைக்கல, நார்மல் தான் கிடச்சிது. பரவாயில்ல, ஓகே, ஏதோ ஒன்று நமக்கு டிக்கெட் கிடச்சிது, அது வரையும் சந்தோஷம். கண்டிப்பாக பார்த்து நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணிட்டே வாங்க. Bye bye.